ஏங்க ஏங்க.
ஏன் லட்சுமி, எதுக்கு இப்படி அலறிட்டு கிடக்க? ஏன்?
இங்க சாப்பிட சொல்லி எப்போ கஞ்சி எடுத்து வச்சு சாப்பிடாம எதுக்கு இங்கே வந்து நின்றுட்டு இருக்கியே? சும்மாவே தலை கறக்கவுங்கிறியே ரெண்டு நாளா. சாப்பிட வேண்டியதானே? நேரத்துக்கு நேரம் சாப்பிடலன்னா தலை சுத்தல் எல்லாம் வரும். ஏங்க இப்படி இருக்கிய? சும்மா வேலை வேலைன்னு ஓடிட்டு கடைசியில் ஆஸ்பத்திரியில் போய் படுத்தின்னு அங்கே போய் 50,000 60,000 செலவாக்கணும். சாப்பிடுங்க நேரத்தில். போட்டு வச்ச சோறு ஈச்ச முச்சுட்டு அங்கே கிடக்கு.
கண்ணுக்குட்டி சத்தம் கேட்டுச்சு, அதை என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போவோமேன்னு வந்தேன் லட்சுமி. ரெண்டு நாளாக அதுக்கு உடம்புக்கு முடியல பற்றி எனக்கு சாப்பிடவே மனசு வர மாட்டேங்கி. என்னமோ ஏதோ நம்மளுக்கெல்லாம் ஏதோ ஒன்றா வாயை திறந்து சொல்லிடுவோம். பாவம் அது வாயில்லாத பற்றியா என்ன நினைக்குதோ ஏது நினைக்கோ தெரிய மாட்டேங்கி. அதுக்கு உடம்புக்கே முடியலட்டி, சரியாக எந்திரிக்க மாட்டேங்கி, பால் குடிக்க மாட்டேங்கி. அதான் இன்னைக்கு இப்போ கறக்கலைனாலும் பரவாயில்ல, அது குடிக்கட்டும்னு விட்டுருக்கேன். குடிக்கட்டும், என்ன அதை பிடிச்சி இழுக்காது. அதுவாக விடும்போது மிச்ச பால் இருந்தால் கறந்துக்க, இல்லைன்னா இன்னைக்கு விட்டுரு. என்னட்டி யார் வந்தாலும் பால் இல்லைன்னு சொல்லி விட்டுரு.
சரிங்க, கண்ணுக்குட்டி உடம்பு சரியில்லைன்னு கவலைப்பட்டு உங்களுக்கு உடம்பு முடியாமல் பிறப்பது. வந்து சாப்பிடுங்க. நான் ஒன்றும் பாலெல்லாம் கறக்கல, அது குடிக்கணும்னா குடிக்கட்டும். நீங்கள் சாப்பிடுங்கங்க.
சாப்பிடுவோம் லட்சுமி, இரு இரு, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுவேன்ட்டு என்னமோ மாதிரி இருக்கு. ஆமாம், பூஜையில் நல்ல முடியா முடிஞ்சா ராணி அக்கா வீட்டில்?
முடிச்சிட்டுங்க. அவளுக்குன்னு ஒரு தொழில் ஆரம்பிச்சிட்டா பத்தியில, நல்லா இருக்கட்டும்.
அப்போ இனிமேல் தோட்டத்துக்குலாம் வரமாட்டாவ என்ன? அவிய வரலைன்னா நீயும் போவாதட்டி, அவிகளுக்காக தானே போன. நான் வேணா ஆளை போட்டுக்கிடுதேன், நீ எல்லாம் தோட்ட வேலையெல்லாம் பார்க்க வேண்டாம், உனக்கு ஏற்கனவே உடம்பு முடியாமல் கிடக்கு.
இல்லை இல்லைங்க, ராணிக்காக தானே நானும் வந்தேன். ராணி வரலைன்னா நான் தோட்டத்துக்குலாம் வரமாட்டேன். அதுவும் இல்லாமல் ராணி எப்பவும்லாம் அப்படி லீவ் போட மாட்டாள். அவள் எப்படினாலும் பிள்ளைகளை பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு வேலை செஞ்சு தான் அவள் அப்படி வீட்டிலலாம் இருக்க மாட்டா. சமையல் வேலை எப்பவும் இருக்காதுல்ல. சீசன் இருக்கும்போது சமையல் வேலைக்கு போவா, பாக்கி நேரத்துக்குலாம் தோட்ட வேலைக்கெல்லாம் வருவாங்க. இன்னும் பல ஜாக்கெட்லாம் தச்சு கொடுத்துட்டு தான் கிடக்கா, வருவாங்க.
ஒத்தையில இருக்க போறான்னு கவலைப்படுதியோ?
நான் ஏன் ஒத்தையில இருக்க போறேன்? நானும் ராணி கூட போய் சேர்ந்து சமையல் வேலையும் செஞ்சு கொடுப்பேன். ஏங்க, எனக்கு எவ்வளோ மனசு சந்தோஷமா இருக்குது தெரியுமா? என் கூட பிறந்தவ எப்படி முன்னேறி இருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டுருக்க மாட்டேன். அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. அவளுக்குன்னு யார் இருக்கா சொல்லுங்க பாப்பா? அம்மையா அப்பாவா கூட பிறந்த யாரா இருக்காவளா அவளை முன்னேற்றி விடுறதுக்கு? ஒத்தையில கிடந்து கஷ்டப்படுதா பத்தியிலா? அவள் எப்படினாலும் நல்லா இருக்கட்டுங்க. அவள் நல்லா இருந்தாலே எனக்கு போதும், வேற எதுவும் வேண்டாம். அவள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைச்ச மாதிரி ஒரு தொழில் தொடங்கியிருக்கா, அது நல்ல முறையாக அமைஞ்சாலே எனக்கு போதும். நான் மனசில் அதான் கடவுளை வேண்டுனேன். அவள் அப்படிலாம் மற்றவள மாதிரி எனக்கு மனசில் பொறாமெல்லாம் இல்லைங்க. அவள் நல்லா இருந்தால் போதும். அவள் நல்லா இருந்தாலே நான் நல்லா இருந்த மாதிரி எனக்கு அவ்வளோ சந்தோஷம் வருங்க.
ஆமாம் ஆமாம், பத்தியா அந்த பிள்ளைக்குன்னு உதவி யார் இருக்காவ? ஒத்தையில இருந்து வந்ததுலேருந்து அந்த மாமியார்கிட்ட இழுபட்ட கதையாக இழுபட்டு இப்போ தான் ஏதோ வெளியில் வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அந்த ஆளும் கொஞ்சம் நெஞ்சம் படாபடுத்தினாரு. குடிச்சுவிட்டு அங்கே விழுந்து கிடக்க, இங்கே விழுந்து கிடக்க, வீட்டில் இருக்க துட்ட களவாடன்னு அவ்வளோ படாதான் படுத்துனாரு. இப்போ தான் ஏதோ கொஞ்சம் திருந்தி நல்ல முறை இருக்கா. வந்த பிள்ளையும் வாழட்டும் பாவம். எவ்வளோ நாள் தான் கஷ்டம் கஷ்டம்னு வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டுமே பார்க்குது. சந்தோஷத்தையும் அனுபவிக்க வேண்டாமா மனுஷனுங்க?
இப்போ எங்கே நிம்மதியாக விட்றாளுங்க? மாமியாரும் நாத்தனாரையும் சேர்ந்துக்கிட்டு ஆள் ஆளுக்கு அங்கே முடியல இங்கே முடியல. அவளுக்கு ஆப்ரேஷன் கொஞ்ச நாள் நடிச்சிட்டு கிடந்தா. பிறகு சொத்தை களவாண்டு போயிட்டான்னு கொஞ்ச நாள் நடிச்சிட்டு கிடந்தாளுவ. இப்போ மக வெஸ்த கொடுத்துட்டான்னு கொஞ்ச நாள் நடிச்சிட்டு கிடக்காளுவ. நேற்று கூடங்க அந்த ராணியை போட்டு அந்த ஏச்சி ஏசி இருக்கு அந்த முனியம்மா ரோட்டில் வச்சுக்கிட்டு. நாங்கள் விடலையே, பெரத்தோடி போய் நானும் சின்ன பொண்ணு ராணி மூணு பேரும் சேர்ந்து நல்லா குடு குடுன்னு கொடுத்துட்டு வந்தோம். அவளுக்கு கேட்க யாரும் இல்லைன்னு நினச்சிட்டு தான் அந்த பொம்பளை எப்போ பார்த்தாலும் இந்த பாடா படுத்தது அவளை. அதான் நான் சின்ன பொண்ணு விட்டு கொடுக்கலையே, நல்லா பிடிச்சி ராவு ராவுன்னு ராவிட்டு தான் வந்தோம். இனிமேல் ஏதாவது பேசினா அடியில் தான் முடியும்னு சொல்லி நல்லா சத்தம் மட்டும் வந்திருக்காங்க. அவ அப்படியே ஆடி போய் நின்னால.
அப்படியா லட்சுமி? சரி, சத்தம் போடுறதெல்லாம் இருக்கட்டும், ரோட்ல எல்லாம் போய் நின்று சண்டை போடாதட்டி. நாளைக்கு நம்மளுக்கு ஒரு பிள்ளை இருக்கு, பொண்ணு கேட்டு யாரும் வரணுமா வேண்டாமா? அவ ஆத்தாகரி இப்படிலாம் வாய் பேசுவோன்னு யாரும் சொன்னவொன்னே என்ன நினைப்பாவ? கொஞ்சம் சண்டை போடுறதெல்லாம் கம்மி பண்ணிக்கிடேன்னு.
ஏங்க, நான் என்ன அனாவசியமாக யார்கிட்ட சண்டை போயிட்டு கிடக்கேன்? யார்ட்டையும் நான் போய் பேசுறதும் இல்லை, ஒன்றும் செய்யறதும் கிடையாது. நேற்று ராணி இப்படி பேசிட்டேன்னு சொல்லி ராணி சங்கடப்பட்ட பற்றியில, அதனால தான் போனேன். பிறகு நான் என்ன சும்மாவா போய் எல்லாட்டையும் சண்டை போட்டு நிற்கேன்? ராணி இப்படி சத்தம் போட்டாங்கன்னு சொன்னனால தாங்க போனேன். பிறகு வேற இருக்கணுங்களா நான் போனதில்லை. லட்சுமிக்கா, லட்சுமிக்கா! என்னங்க ராணியோட இது மாதிரி இருக்கு? ராணி வா ராணி, நாங்கள் இங்கே கொல்ல பக்கம் நிற்கோம். எக்க பார்த்துட்டு என்ன வாரேன்.
ராணி வா ராணி, எப்படி பூஜையில நல்லபடியா முடிஞ்சாமா? சாயங்காலம் போல வரணும்னு தான் நினைச்சேன். இந்த கண்ணுக்குட்டிக்கு உடம்பு முடியல பத்தியா? இதை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு கிடக்கமா 2 நாளா. அதான் அந்த பக்கம் வரல, எதுவும் நினச்சிக்கிடாத.
ஆ, சொன்னவனே லட்சுமி அக்கா எல்லாம் சொன்னாவ. லட்சுமி அக்கா எல்லாம் வந்து செஞ்சு கொடுத்தாவனே நான் எதுக்கு தப்பாக நினைக்க போகிறேன்? லட்சுமி அக்காலாம் காலையில் வந்ததுனே சாப்பாடு வேலையெல்லாம் அவிய தான் பார்த்தாவ, எல்லாம் உதவியெல்லாம் செஞ்சு கொடுத்தாவனே.
சரி சரி மக்களே.
என்ன ஏக்கா, ஒரு நல்ல விஷயம், அதை மொத மொத உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகணும் தான் ஓடி இருந்தேன். எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இப்படியே சந்தோஷமாவே இருட்டி, அதான் எங்களுக்கும் வேணும். என்ன என்ன நடந்துச்சு காலையிலேயே? ஏக்கா, மொத மொத ஆர்டர் கிடச்சிருக்குக்கா. ஆர்டர் கிடச்சிருக்கா? பரவாயில்லையே, ஒரே நல்ல பரவாயில்லையே. யாருட்டி யார் என்ன எவ்வளோ பேரா? ஏக்கா, நம்ம முனியசாமி இருக்கா அண்ணன் இருக்காவல்ல, அவிய பேரனுக்கு மொத பிறந்த நாளாங்க்கா, அதை கொண்டாடுதாவலாம். அதுக்கு நாங்க 100 பேருக்கு சாப்பாடு சொல்லிட்டு போயிருக்காவ. எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? அவிய யாரோ தேடி நடந்திருக்காவ. நம்ம ருக்கம்மா தான் சொல்லியிருக்காவ, இந்த மாதிரி ராணி தான் தொடங்கியிருக்காள், அவள்கிட்ட கூட நல்ல முறையாக செஞ்சு தருவான்னு சொல்லியிருப்பாவ போல. அந்தால காலையிலே புருஷனு முன்னாடி தேடி வந்து 100 பேருக்கு சாப்பாடு செய்யணும், நாங்கள் என்னென்ன வேணும்னு சாயங்காலம் போன் போட்டு சொல்லுதோம், நீங்கள் துட்டு சொல்லுங்க, நான் கொண்டு வந்து தாரேன், நீங்கள் பொருளெல்லாம் வாங்கி சமைச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு போனாவக்கா. எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? மொத மொத ஆர்டர் கிடச்சிருக்குக்கா. நீங்கள் வந்துடணும் என்னக்கா, உதவி செய்யலாம் வந்துடணும் என்ன?
சின்ன பொண்ணுட்டையும் சொல்லணும்க்கா, நீங்கள்லாம் தான் இருக்கீங்க எனக்கு. ரொம்ப சந்தோஷம் டி, மன நிறைவாக இருக்கு. அதுக்கு என்ன ராணி, வந்துடுறோம். உனக்கு வந்து செய்யாமல் யாருக்கு நான் போய் செய்ய போகிறேன்? வந்து செஞ்சு தரேன் டி. ஏக்கா, நம்ம உமாலையும் கூப்பிட்டுக்கிடுவோமா? அவளும் நல்லா தானே வேலை பார்க்கா. என்னக்கா, அவளுக்கும் ஏதோ ஒரு சம்பளம் கொடுத்தா நல்லா வேலை பார்ப்பாளக்கா. சும்மா தானே இருக்கா. பிள்ளை பள்ளியோடம் போனக்கப்புறம் அவளும் வீட்டில் தானேக்கா இருக்கா. கூப்பிட்டா நம்மளுக்கும் ஒரு உதவியாகும், அவளுக்கும் ஒரு வேலை கிடைச்ச மாதிரி இருக்கும்ல. என்ன சொல்லுதியே, கூப்பிட்டுக்கிட்டுமா? இதெல்லாம் எதுக்கு ராணி ஏன்ட்டு கேட்டுட்டு இருக்க? கூப்பிடு ராணி, நல்லா தான் வேலை பார்த்தா. அன்னைக்கெல்லாம் நேரத்தெல்லாம் பார்த்தியா படபடன்னு எல்லா வேலையும் செஞ்சு டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டாட்டி. நல்ல ஐடியாவும் இருக்குது. வேகமாக காய்கறிலாம் வெட்டுறது பார்க்கணும், படபடன்னு வெட்டி தந்துடுறா. வசந்தி மாதிரிலாம் இல்லை. வசந்தினா சும்மா வாய் பேசிக்கிட்டு உருட்டிக்கிட்டு அலைஞ்சிட்டாடப்பா. இவ அப்படிலாம் இல்லாட்டி நல்ல வேலை பார்க்கா. கூப்பிடு, நல்ல உதவியாக தாண்டி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஊர்க்கார பொம்பளையிலேயே நைஸ் வச்சு வச்சுக்கிடு. அவங்களுக்கும் வேலை இல்லை பத்தியா? அவ நல்லா வேலையும் பாப்பாவோ, உனக்கும் பக்கத்துலேயே ஆள் கிடைச்ச மாதிரி இருக்கும். நானும் சின்ன பொண்ணு எப்பவும் இருப்போம் கூட. ரெண்டு பேரும் இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்ல உனக்கு காய்கறி நறுக்க செய்ய பாத்திரம் கழுவுன்னு ஆள் தேவைப்படும்ல ராணி. நீயும் வேலை மட்டும் ஒத்தையில எல்லாம் செஞ்சிட முடியாது பத்தியா? ஆமாம் ஆமாக்கா, அதனால அதுக்கு நல்லா தெரியுங்க்கா. இருந்தாலும் ருக்கம்மாக்கெல்லாம் வயசாயிட்டு பற்றியில அவையிலெல்லாம் எந்த வேலையும் வாங்க முடியாது. அதை நம்மளாம் நம்மளுக்குள்ளே அட்ஜஸ்ட்மெண்ட்டு செஞ்சுக்கிடுவோம்லக்கா. நீங்கள் சின்ன பொண்ணு நான் பிறகு உமாலையும் கூப்பிடலான்னு இருக்கேன். மல்லி அக்காவை கூப்பிடலான்னு நினச்சேன். இப்போ மல்லி அக்கா மகளுக்கு பிரசவத்துக்கு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காவலாங்க்கா. வயிற்று வலி வந்துட்டான். அப்படியே ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டாளோ? பிள்ளை பிறந்துட்டா என்னன்னு தெரியலட்டி. எந்த பிள்ளைன்னு நினைக்க ஆர்வமாக இருக்கு. அவங்க மாமியார் காரி வேற பொம்பளை பிள்ளை பெத்தா வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு கிடக்காளே. ஏம்மா, இன்னும் இந்த காலத்தில் இப்படியெல்லாம் இருக்காவ? எங்கள் காலத்தில் தான் அப்படி இருந்தாவன்னு பார்த்தா இப்போவும் இருக்க மாமியார்களும் அப்படி இருக்காவளா? பொம்பளை பிள்ளையில பிறந்தா என்ன கசக்கவா செய்து? அதுக்காக தான் நாளைக்கு கஞ்சி ஊற்றும். ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு எதுக்கு இப்படி செஞ்சுட்டு கிடக்காளுவ? எல்லா பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகள். ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை நம்ம வளர்க்குற முறையில் தானே இருக்குது. ரெண்டு பிள்ளைகளும் ரெண்டு தங்கம் தான். அப்படி சொல்லி ஏற்றுட்டு போகாமல் ஆம்பளை பிள்ளை தான் வேணும் பொம்பளை பிள்ளை வேணும் பாடாக படுத்துது. அவள் மாசமாக இருக்கும்போதே கொஞ்சம் நெஞ்சம் பாடாக படுத்துச்சு அவங்க மாமியா. இன்னும் என்னென்ன செய்ய காத்திருக்காளோ? ஆமாக்கா, குழந்தை பிறந்தோடனே போன்படி சொல்லுதே அவ சொன்னவொடனே நம்ம ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம். என்னக்கா, ருக்கம்மாவும் வருவாவ. நீங்களும் வாங்கக்கா, போய் பார்த்துட்டு வருவோம். ஆ சரி ராணி, வாரேன். சரிக்கா, அப்போ நான் போய் சின்ன பொண்ணுட்டையும் சொல்லிட்டு வரேன். என்னக்கா? ஆ சரிடி. எங்கேயோ கடவுள் புண்ணியத்தில் அவன் நல்லா இருந்தால் போதும். அவப்பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் கடவுள் இப்போ தான் கண்ணை திறந்து பார்த்துருப்பாரு போல. ஏதோ அவன் நல்ல முறையாக இருந்தால் போதும். இந்த தொழிலாத அவளுக்கு நல்ல முறையாக கை கொடுத்து மேலே வந்துட்டானா போதும். அவளுக்குன்னு ஒரு வீடு வாசல் ஆகிட்டா எல்லாம் தேடி வந்துடுவாவ. துட்டு இருந்துச்சுன்னா தன்னால் நாய் வேற தேடி வாலாட்டிக்கிட்டு வந்துடும். காசு தான் இப்போ எல்லாருக்கும் பிரச்சனை. காசை வச்சு தான் மதிக்காவ ஆள் இல்லை. இல்லைன்னா மதிப்பே கிடையாது. பணம் இல்லைன்னா மனுஷங்களை பணத்தை விட மோசமான பார்க்காவ. என்னத்த சொல்ல, காசு தாம்மா இங்கே முதல்ல நிற்கி. காசு இருந்தால் பேசுதேங்காவ, இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான், மதிப்பெல்லாம் கிடையாது. சரி ஏங்க, நீங்கள் வந்து சாப்பிடுங்க.
சரி வா போவோம்.
ஏன் எப்போ நெக்லஸ் என்ன அழகாக இருக்குது. அன்னைக்கு வாங்கின அவசரத்தில் போட்டு பார்க்க கூட விடலை, நல்ல முறையாக பார்க்க கூட விடலை. என்ன பாடா படுத்திட்டாளுவ. கொண்டு கட்டில் வச்ச மாயத்தில் அள்ளி கொண்டு போயிட்டு என்ன நாடகம் போட்டுட்டாளுவ. இவ்வளோ பாடா படுத்தி ஒரு வழி பண்ணியில் கொண்டு வந்து விட்டுருக்காளுவ. ஏம்மா எனக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரி என்ன அழகாக இருக்குது. விலை தான் கொஞ்சம் கூட. தங்கத்தில் போட்டது என்ன வீணாவா போகுது? பெரியவெல்லாம் சொல்லுவா மண்ணில் போட்டதும் பொண்ணில் போட்டதும் ஒரு நாளும் வீணாக போகாதுன்னு. இருக்க இருக்க விலை கூட்டிகிட்டு தானே இருக்குது, குறைய மாதிரிலாம் இல்லை. அன்னைக்கு நான் வாங்கும்போது என்ன 58,000 தான். இன்றைக்கி ஒரு பவுனுக்கு எவ்வளோ வந்திருக்கு, டைமண்டும் ஏறி இருக்கு. விலை கூடுதல் தான் ஆகும். இது நம்ம நஷ்டம்லாம் பண்ணலை. சரி கழட்டி வச்சுட்டு எங்கள் அம்மைக்கு ஒரு போன் போட்டு பேசுவோம். கிளவி என்ன செய்தான்னு தெரில. நான் பாட்டுக்கு திருதிப்புன்னு வந்துட்டேன்னு புலம்பிட்டு அடப்பா. போன் போடலைன்னா நேர்லேயே கிளம்பி வந்தாலும் வருவா. போன் போட்டு வந்துட்டோமோ வச்சிட்டோமோன்னு ஏதாவது நாலு வார்த்தை பேசிட்டு வைப்போம். இல்லைன்னா அவளும் பதறிட்டு தானே கிடப்பா. போன் போடுவோம்.